கோவையில் தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் வாள்வீச்சு சங்கம் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான வாள்வீச்சு போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனையினர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். ஒலிம்பிக் விளையாட்டில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் ஃபென்சிங் எனும் வாள்வீச்சு விளையாட்டு போட்டிகளில் தமிழக மாணவ மாணவிகள் கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக வாள்வீச்சு போட்டிகள் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவையில் தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கம் மற்றும் கோயம்புத்தூர் வாள்வீச்சு சங்கம் ஆகியோர் இணைந்து மாநில அளவிலான வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டி சரவணம்பட்டி பகுதியிலுள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
வணக்கம், நான் டாக்டர் வி குமார், அட்கா கமிட்டியோட one of the member, Trichy association fencing அசோசியேஷனோட secretary. இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடியது ஒவ்வொரு அதாவது என்ன சொல்லணும்னா, எஜுகேஷன் இயரில் நான்கு ஈவெண்ட் நடக்கும். Senior, junior, sub junior and கேடட்னு சொல்லக்கூடிய நாலு பிரிவுகளில் வாள் விளையாட்டு போட்டிகள் மாநில அளவு நடைபெறும். இப்போ இங்கே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய போட்டியானது சீனியர் ஜூனியருக்கான ஒரு போட்டிகளானது.